இளையபெருமாள் குறித்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு வருஷமாக பேசிட்டு இருக்கோம். ஏன் இது பேசக்கூடிய சூழல் வந்து எங்களுக்கு எனக்கு ஏன் வந்துச்சுன்னா, நான் வந்து ஒரு இருபது வயசுக்கெல்லாம் இருக்கக்குள்ள என்னன்னு பார்ப்போம்னா, அடிக்கடி வந்து அந்த திராவிட இயக்கத்தவர்கள் வந்து தலித்துகளுக்கு வரலாறு கிடையாது, பட்டியலினத்தவர்களுக்கு வரலாறு கிடையாது அப்படிங்கிற விவாதம் பேசுவாங்க. அப்போ வந்து எனக்கு என்ன ஏற்ப ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு நான் வந்து ஒரு சிதம்பரத்தை சார்ந்தவங்க, ஒரு ஓமக்குளம் சார்ந்தவங்க. அந்த ஓமக்குளம் வந்து ஐயா இளைய பெருமாளும் சாமி சத்யானந்தாவும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு இடம். அப்ப வந்து ஐயா இளைய பெருமாள் அவர்களை நான் சிறு வயதுலேருந்து நான் பார்த்திருக்கேன். அவர் வந்து என்னுடைய கிராமத்துக்கு ரொம்ப தொடர்பானவர். அவங்க சிறு வயதிலே பார்த்தோன்னே எனக்கு ஏதோ ஒரு இதுல வந்து எனக்கு நடிச்சு நம்ம பகுதியில் வந்து ஐயா இளைய பெருமாள் அவர்கள் தான் தலைவராக இருந்தாரு. விடுதலை சிறுத்தைகள் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஐயா இளைய பெருமாள் தானே தலைவராக இருந்தாரு. அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஐயா ஐயா இளைய பெருமாள் தான் இந்த சாதி ஒடுக்குமுறைக்கு, நில நில உடைமைக்கு எதிராக வந்து பட்டியலின மக்களுக்கு உரிமைகளுக்காக தொடர்ந்து பாடுபட்ட அவருடைய பணி வந்து ஒரு பெரிய ஒரு அடையாளமா இருக்கிறதுல ஏன் அவர் மட்டும் நான் பேச பண்றேன் அப்படின்னு எண்ணம் எனக்கு வந்துச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பதினெட்டு போல ஆண்டுகள்ல வந்து தொடர்ந்து அவருடைய ஒரு முகநூல் பதிவா வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். அதை ஒட்டி அப்புறம் நீலத்துடைய ஸ்டாலின் ராஜாங்கம், வாசி பாஸ்கர், ரஜித் போன்றவர்கள் வந்து அந்த நூலை கொண்டு வரணும்னு வந்து ஒரு ஒரு முயற்சி எடுத்து நான் இது பண்ணி அதை கொண்டு வந்ததுக்கு பெரிய ஒரு உதவி இருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். அதுக்கு அடுத்து முக்கியமா அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அண்ணன் எவிடன்ஸ் அவர்கள் அடுத்த ஒரு சில மாதங்கள்லேயே வந்து அண்ணன் அருண்குமார் அவர்கள் வந்து அவரை நேரடியாக போயிட்டு நூலை கொடுத்தாங்க. அந்த நூலை கொடுத்ததன் வழியாக அண்ணன் வந்து அந்த நூல் வந்து போய் சேர்ந்ததன் வழியாக அவர்கள் படித்து பார்த்துட்டு வந்து அது வந்து ஒரு விருதை அறிவிப்போம் அப்படின்னு அறிவிச்சு கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய ஒரு அந்த நூலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு மிகப்பெரிய ஒரு வலுவா இருந்துச்சு. அதே போல அண்ணன் வினோத் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். அண்ணன் வினோத் அவர்கள் வந்து அந்த தேசிய காங்கிரஸ் தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திச்சு அவருக்கு அந்த நூலை கொடுத்தாரு. அப்ப அந்த நூலை கொடுக்கக்குள்ள வந்து அவர் கொடுத்ததுனால வந்து அந்த டைம்ல பேட்டி எடுக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கேவை, தமிழகத்துல ஏன் காங்கிரஸ் பின்தங்கிடுச்சுன்னு நினைக்கிறீங்க அப்படின்றப்ப அப்ப வந்து டக்குன்னு பேசுறாரு, காமராஜர், இளைய பெருமாள் போன்ற தலைவர்கள் எல்லாம் மக்கள் தான் பாடுபட்டாங்க, அவங்க அது போன்ற தலைவர்கள் இப்ப இப்ப இல்லாததுனால இந்த காங்கிரஸ் பின்தங்கிடுச்சு அப்படின்னாரு. ஒருவேளை அவங்க வந்து வினோத் அண்ணன் போயிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருந்தா அந்த அந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஒன்லி காமராஜர் மட்டும்தான் சொல்லியிருப்பாரு. ஆக ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகிறது நாங்கெல்லாம் இருக்கிறோம், எங்க தலைவர்கள்லாம் பாடுபட்டிருக்காங்கன்னு சொல்றதுக்கு தொடர்ந்து ஒரு ஆட்கள் இருக்கிறோம். அதை வினோத் அண்ணன் செஞ்சாரு. ஆனா எவிடன்ஸ் அவர்கள் வந்து ஒரு எனக்கு வந்து அந்த கூட்டத்துக்கு போகல கிட்டத்தட்ட வந்து எனக்கு வந்து கொஞ்சம் முன்ன கூட்டியே போனோம், அது நாங்க நினைக்கிறேன் கொஞ்சம் லேட்டாகவும் போனோம், பெரிய ஒரு பதட்டமா இருந்துச்சு. இருந்தாலும் கூப்பிட்டு ஒரு அந்த ஒரு என்ன பொறுத்தவரைக்கும் சொல்றேன், அது ஒரு பெரிய ஒரு பொருட்செலவாக தான் நடத்தப்பட்டுச்சு. மதியத்துல வந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேருக்கு வந்து வெஜ் நான்வெஜ் கொடுக்கப்பட்டது. எனக்கு அது போனப்ப இது ஒரு விருது இன்னும் அவரே கொடுத்துருக்கலாமே, எதுக்கு உள்ள ஒரு விஷயம் இது பண்ணணும் அப்படின்றப்ப எனக்கு ஒரு பெரிய ஒரு எண்ணமா இருந்துச்சு. ஆனால் சிறப்பாக நடத்தி அந்த விருது வந்து இருபத்தாயிரம் இது கொடுத்தாங்க. கண்டிப்பா வந்து இந்த நூலை எழுதுக்குள்ள வந்து நானும் அதிகமா வந்து பயணப்பட்டதுல வந்து இந்த நூலுக்காக இருந்தது நானும் அண்ணன் அருண்குமாரும் கிட்ட ஒரு ஏழு எட்டு மாசம் கிட்ட ஒன்னாவே எனக்கு பயணிச்சோம். அது கூட பல சந்தர்ப்பங்கள்ல சுபாஷ் சகோதரர் சுபாஷும் அவர் எங்கள்கிட்ட வந்திருந்தாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படியாக இந்த நூல் உருவாச்சு. இதுல ஒரு பெரிய ஒரு பங்கு இருக்கு. அண்ணனுடைய அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நூலை கொண்டு வரது வெளில கொண்டு வந்த நீலம் பதிப்பகத்துக்கும் அண்ணன் ரஞ்சித் அண்ணன் வாசுகி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல வந்து இந்த ஐயா வந்து ஐயாவுடைய வந்து எப்படி வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒரு முக்கியமான ஒரு சட்டமா வந்து இந்தியாவில் இருக்கு அப்படின்னாலும் அதை நடைமுறைப்படுத்துறதுல வந்து அரசு வந்து முனைப்பு காட்டுறதில்ல. அந்த எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் தான் அதை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. அந்த களத்துல வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் வந்து உரையாற்றுவாங்க எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த புத்தகம் என்ன செஞ்சிருக்குன்னா, இப்ப ஐயா இளையபெருமாள் வந்து என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து பெருமையா அடிக்கிறதோ இல்லையோ இல்லையோ, அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறந்தார். அதன் பிறகு கிட்டத்தட்ட அந்த புத்தகம் வந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த புத்தகத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து முன்னுரை முன்னுரை கொடுத்திருக்காரு. நமக்கு வந்து அந்த முன்னுரை வந்து காங்கிரஸ் சார்பாக அது போல வந்து மல்லிகார்ஜுன கார்கே கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ப சிதம்பரம் அவர்கள் வந்து எனக்கு வந்து பாராட்டி பேசி எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் வந்து ஆஹ் அவருடைய பிய கொண்டாடி நூல் கேட்ட சம்பவம் நடந்துச்சு. இது போல வந்து அந்த நூல் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருக்கு. வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த நூல் வந்து எனக்கு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்து திறமை இருக்கு அப்படின்னா நான் நிச்சயமா நினைக்கவே இல்லை. நான் வந்து அதுதான் எனக்கு முதல் இல்லை. காரணம் அந்த நூல் வெற்றி பெற்றது காரணம் என்ன என்ன நினைக்கிறேன்னா, ஐயா இளையபெருமாள் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர். அவர் மக்கள்கிட்ட வந்து பரவலாக பரவி ஒரு கட்டத்துக்கு மேல அவருடைய மரணத்துக்கு அப்புறம் அவர் தொடர்ந்து பேசப்படாம வந்து மக்களுடைய நினைவுகள் பேசப்படாம போனதுக்கு அப்புறம் அது ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நூலாக தான் அந்த நூல் இருந்துச்சு ஒழிய அப்படிதான் நான் பார்க்கிறேன். அந்த வகையில வந்து அந்த நூல் பெரிய வெற்றி பெற்று பெரிய மகிழ்ச்சி. இந்த ஒரு ரெண்டு நாள் இந்த நேரத்தை இருபத்தி ஆறாம் தேதி வந்து பாட்டுமார்குடியில வந்து மிகப்பெரிய பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து இதை ஐயா இளையபெருமாள் மிகப்பெரிய ஒரு விழா நடத்தாங்க. ஒரு பெரிய ஒரு செல்வப்பிரதேசம் வந்து பெரிய ஒரு பைக் ரேஸ் நடந்தாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து போயிருக்கு. நீங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எதையுமே ஒரு போல்டா வந்து வைக்கணும் அப்படின்னு. ஆமாமா, என்னுடைய புத்தகத்தை பத்தி வாசிச்சு தான் வந்து சிதம்பரம் அவர்கள் வந்து அந்த நிகழ்வையே பேசினாரு. நேற்று கூட பேசியிருக்காரு. அது ஒரு அது ஒரு பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்தியாவுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிரதமர் மன்மோகன் சிங் இல்லைன்னா சிதம்பரம் தான் இந்தியாவை வழிநடத்துவார்ன்ற ஒரு வகையில இருந்த ஒரு சிதம்பரம் வந்து பாராட்டு இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. அந்த விஷயத்துல எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து வந்து இப்ப வந்து மண்டல் கமிஷன் வச்சு வந்து மண்டலுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. அவர் பின்பற்றப்பட்டவர்களுக்காக இது பண்ணாங்க. அவர் முதலமைச்சராக கூட இருந்திருக்கலாம். கூட ஐயா இளையபெருமாள் வந்து பட்டியல் பழங்குடி மக்களுக்காக வந்து தொடர்ந்து போராடினாரு. ஆனா போராடி அவர் அறிக்கை செலுத்துவாங்க சமர்ப்பித்தவர். ஏன் அவருக்கு பாரத ரத்னா விருது போன்ற கொடுக்கப்படல? காரணம் என்னன்னா, அவருக்கு பிற்படுத்தப்பட்ட அரசியலும் நம்மளுடைய அரசியலும் நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஐயா இளையபெருமாள் வந்து பாரத ரத்னா விருது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இருக்கிறவங்க கூட சில பேர் திங்க் பண்ணலாம். எக்ஸ்ட்ரீம்லாம் ஒன்றும் கிடையாது. மண்டலுக்கு கொடு மண்டல் கொடுக்கக்குள்ள வந்து நமக்கு ஏன் ஐயா இளையபெருமாள் கொடுக்கக்கூடாது? ஆனா இது போன்ற தேசிய அளவில் வந்து ஒரு ஐயா இளையபெருமாளுக்கு ஒரு பெரிய ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நம்ம அதுதான் தொடர்ந்து இருக்கோம். நம்ம இங்க வருகை புரிந்து சிறப்புரையாற்றுவதற்கு அண்ணன் அவர்கள் வந்து ரொம்ப நன்றி. அவர் வந்து நிச்சயமா வந்து மதுரையில இருந்து ரொம்ப நேரம் வந்திருக்காரு. அதுக்காகவாவது எங்களுக்கு வந்து ஒரு நீண்ட உரையை தந்துட்டு விடைபெறும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.